ராஜீவ் ஏன் அவர் வண்டியில வந்த ஒரு ஸ்கூட்டில வந்து ஒரு திரும்பி பக்கமா அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம்ல அண்ணாமலை கூட ஆராய்ச்சி வண்டியில வந்து இடிச்சாங்கன்னா இறங்கி அவர் கால கும்பிட்டு விடுவாரா தம்பி போ தம்பி நாங்க போய்க்கிறோம் இருக்கிறோம் தெரியுமா என்ன சொல்றேன் ஒரு கருத்து ஒருத்த வந்து எதார்த்தமா பேசிட்டான்

குடும்பத்தோட போய் எந்த சேதாரம் இல்லாம போறான் இதே குடும்பத்துல நாற்பத்தோரு பேர் செத்தாகலை அந்த ஆளு மறைக்கிறதுக்கு வீசிகா திருமாவளவன் உங்களுக்கு வெக்கமா இல்லையா ரெண்டே விஷயம் அப்படியே நீச்சு நீ வாட் உனக்குறேன் அங்கிட்டு வளைக்கிறேன் என்ன பேசி இருக்க நீடிச்சுட்டீங்களா என்ன பேசி முடிச்சுட்டீங்களா இதை முடிச்சிட்டீங்களே ஒரு கும்பல பேசுற மாணவங்கட பேசுறா

மழப்பும் சரியில மழைப்பும் சரியில்லமுல என்ன கடையில ஏவன் பிச்சை எடுக்காம இருக்கிய எந்த கட்சிக்காரையும் பிச்சை எடுக்காம இருக்கியா நீங்க பிச்சை எடுக்கிற பிச்சை போட்ட நீங்க வந்து வசூல் பண்ண கிடையாது நாங்க வசூல் பண்ண மாட்டமே அப்படி செத்த வளப்பு பளைக்க மாட்டோம் நாங்க உங்க மாதிரியா ரசம் செத்து பளைக்க மாட்டோம் அது தெரியுமா அதுதான் கா சொல்றனே உங்க கட்சில இருக்கறவங்க இப்போ நீங்க இந்த ஆரியல கேட்டிங்களே உங்க கட்சில இருக்கறவங்க ஒரு பொம்பளை பத்தி எப்படி பேசுறாங்க நீங்க அத கேட்டிங்க பொம்பளை என்னன்னு பேசுறா தெரியுமா அக்கா ஒரு நிமிஷம் நம்பர்ல நான் தேடி பார்க்கறேன் கிடைக்கல நான் அக்கா பேரு தொலைக்கி பேசுறா உன்கிட்ட நான் எதுக்கு பேசுறேன்டா உன்னோட வீடியோ வந்து ரொம்ப ஆதங்கமா இருக்கு

தொண்ணூறு காலகட்டத்துல கட்சியில இருந்தவங்க இருந்து வந்தாங்கனா எவன அண்ணாமலை நொண்ணாமலை எவன வந்தாலும் ஒண்ணும் ஜெயிக்க முடியாது ஏன்னா அவங்க அவங்க பொழப்பு தரப்பட்டு அவங்க அவங்க பேசாம இருக்காங்க அவங்க சூழ்நிலையே பாத்துட்டு இருக்காங்க இந்த மேல உடவுலாம் ஏழுகத்தை கொண்டாங்க அப்ப எல்லாம் நொண்ணாமலை எங்க போனாரு இதே ஸ்டாலின் எங்க போனாரு இதே பன்னீர்செல்வம் எங்க போனாரு வந்து தள்ளுனியா எவன் தள்ளுனியா எங்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்க கண்டுதான் நாங்க தப்பிச்சு வர்றோம் அப்ப அவருக்கு ஒண்ணுன்னா நாங்க எந்திரிச்சு நிக்க மாட்டோமா யாரும் பேச மாட்டோமா இவ்வளோ வீசிக்கா காரையும் போய் வீடு வீடு அதையவே பொண்டாக்கி தாலியை வித்து குடுத்த மாதிரியே பேசுறாங்க என்ன தம்பி தம்பி நாங்களே நிறைய பேரு வீசிகா பாஜக அதிமுக அண்ணா திமுக எல்லாருமே ஒருத்தன் விசேஷம்னா பிச்சை தான் எடுக்கிறாங்க சரியா நாங்களா ஒருத்தன போய் கேக்குறதுக்கு வெக்கப்படுவோம் அவங்க பெரிய அளகட்டுறீங்க நீங்க ஆனா பிச்சதே எடுக்குறீங்க நீங்க என்ன பெரிய ஓகே அண்ணாமலை அண்ணாமலைக்கு என்ன அவங்க பாத்தேன் அவங்க தாத்தையும் கூட்டேன் சம்பாதிக்க சொத்தை வச்சு உங்களுக்கு குடுக்குறாரா தேவையில்லாத பேசலாம் பேசாத தம்பி நான் சொல்லிட்டேன் இரண்டாவது அண்ணாமலைக்கு தகுந்திக்கா எவ் வீசி நாங்க எப்படி புள்ள வளர்க்கணும் எப்படி நாங்க கட்சியில இருக்கோம் நாங்க அந்த பொம்பளை பேசுறா அவ்வளவு செருப்பு முடியாது பேச விட்டு இருக்க என் கட்சில இப்போ என் வீட்டு பொம்பளை உங்க கட்சியை பத்தி பேச கிடையாது என் வீட்டுல எங்க அம்மாவும் வேற யாராச்சும் வந்து உங்க கட்சியை பத்தி பேச கிடையாது உங்க கட்சிக்கான இடத்தவன்ன இருக்க என் வீட்ல இருக்கிற பொம்பளை பத்தி பேசுறான் நீங்க பேசபடி வேடிக்கை பாக்குறேன் நான் கூட பயந்து பயந்து பேசிக்கிட்டு இருக்கேன் உங்க மாதிரி பொம்பளைல பேச விட்டு ஒருத்தான்

எங்க தலைவரு வயசுல இருந்து கல்யாணம் பண்ணாம புள்ள ஊட்டி பக்காம எங்களுக்காண்டி உழைச்சு அந்த ஆளு காலு வீங்கி கை விங்கி எங்களுக்காண்டி பாடுபடுற அதுக்காக எதை வேணாலும் செய்வோம் உங்க வேலை நீங்க பாத்து கூட அடுத்தவங்களை போர் டுவெண்ட்டி வேலைன்னு சொல்லக்கூடாது நான் என்ன சொல்றேன்டா நீ வீசிகா பத்தி பேசாத ஒரு நபர் இல்லாம என்ன செய்வ நீங்க ஆம்பளை தானே எவனாச்சும் ஒருத்தன் தொட்டு பாருங்க நீ தொட்டு பார்த்தேனா நீதானே தான ஆவல எழுவே அதான் பயந்து போய் பிசிஆர் கேஸ் கொடுத்தாரோ எதுக்கு பிசிஆர் கேஸ் கொடுப்பாக கொடுத்தாரே நேத்தே கொடுத்தா அப்படியே பாருங்க உங்க சிறுத்தைக்கு நீ வீரமான ஆம்பள தானே அப்ப வீரமான வீரமான ஆம்பள வீரமுத்து மயிராண்டி இருக்கல அவன் நேரா வந்திருக்கணும் இல்ல அப்ப உங்க பெரிய ஒழுக்கமான ஆளு அப்ப வீரமுத்து சிறுத்தைக்கு நீ அப்ப வார இருக்க வாயினா அப்ப வாரதி வந்து வர நீ வீரமுத்துக்கு ஏ வீரமுத்துக்கு சிறுத்தக்கனிக்கு தான் பிரச்சனை

பீசிக்கல் இருக்கவேன் திருட்டு கேஸ்ல இருப்பேன் பொம்பளை எல்லாமே இருப்பேன் அண்ணாமலையில இருக்கவேன் போதும் கூட்டி விடுறதுல இருப்பான் பேசுவேன் பேசி விட்டுவீன் நானு என்ன டைம் கண்டிப்பாறம் நீ நீதாச்சும் போட்டேன்னு வச்சுக்க உனக்கு நல்லா தெரியாது சிறுதக்கணிய பத்தியா பேசறவருக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு

ஆனா பாஜக வந்து பொம்பளை பொருக்கி பொம்பளை கூட்டி விட்டு பொழைக்கிறீங்க பப்பளிக்கல பேசினால பேசி புடுவீங்க அவன் பேசினியா எல்லாரும் போட்டு மை தான் பேசினியா எவன் வந்தாலும் செருப்பு கொண்டே அடிப்போம் எங்க நாங்களும் மதுரக்குள்ள இருக்கோம் எஸ்இ தெருவுக்குள்ள எதுக்குள்ளையாச்சு பாஜக கார வந்துட்டு அவன் நல்லா போயிட்டேன்டா

என்ன சாதி தெரியாதா உனக்கு என்ன சாதிங்க அதே நீ கட்சிக்குள்ள உன் பாஜக வந்து நீ வெளியே போயிட்டேனா தம்பி இந்த நம்பர்ல எப்ப வேணாலும் கூப்பிடு நான் அதனாச்சு ரோட்ல நின்று மைக்க புடிச்சு சொன்னேன் ஒரு ஒரு ப்ரோக்ராம் பாக்குறேன் ஒரு ஒரு வெயிட் வெயிட் பேசுல முதல்ல வெயிட் பேசுறதை பேசுவான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டுதான் வர்றான் ஒரு அம்மா எல்லாம் பேசவுட்றவங்க ஆக்ரோசமா அடிவகுத்துல இருந்து அப்படியே முனிநாக்கு வரது அப்படியே நல்லபா அம்ம மாதிரி படம் எடுத்து பேசுது ஏன்னா வந்து பாத்தாக்கா என்னடா சீட்டே விசிகா விசிகா ஏன்னா பேச தெரியாதா நாகரிகம்ன்றது ஒண்ணு இருக்கு